டக்கு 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 டக்குன்னு ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே டக்குன்னு அவர் வந்து டிஆர் பாலை தாண்டி என் கையை பிடிக்கிறார். யார்?
ம்
ராஜபக்ஷ. என் கையை பிடிச்சிக்கிட்டே டிஆர் பாலை பார்த்துட்டு பேசுகிறார். என்ன சொல்கிறாருன்னா, இவர் வந்து பிரபாகரனுக்கு ரொம்ப க்ளோஸு, எனக்கு தெரியும் நல்லா. இவர் வந்து யுத்தம் நடக்கிற நேரத்தில் அவரோட இருந்திருந்தாருன்னா இவரும் மேல் லோகம் போயிருப்பார் அப்படின்னு கிண்டல் அடிக்கிறார் நக்கலை.
நான் கொடுக்கல, அதுதான் உண்மை கூட. நாங்க வரிசையா நின்றுகிட்டு இருக்கும்போது டிஆர் பாலுக்கு அந்த பக்கம் நின்று கொண்டிருக்கிற ராஜபக்சே தள்ளி வந்து என் கையை பிடித்து கையை குலுக்கி விட்டு டிஆர் பாலு முகத்தை நேராக பார்த்து, உங்களுக்கு தெரியுமா திருமாவளவன் யார் என்று? அவர் வந்து பிரபாகரனுக்கு ரொம்ப வேண்டியவர். யுத்தம் நடக்கும் போது நாங்க வரிசையா நின்றுகிட்டு இருக்கும்போது டிஆர் பாலுக்கு அந்த பக்கம் நின்று கொண்டிருக்கிற ராஜபக்சே தள்ளி வந்து என் கையை பிடித்து கையை குலுக்கி விட்டு.
அப்போ எல்லாரும் சிரித்தாங்க, நானும் சிரித்தேன்.
ம்.
இதுதான் அந்த இடத்துல நடந்தது. இந்த ஃபோட்டோ எடுக்கிற இடத்துல வந்து அவர் சொல்கிறார், is very close to Prabhakaran
நீங்க சொல்ல சொல்ல எனக்கே ரொம்ப டென்ஷன்.
அப்படின்னு.
எவ்வளவு அவமானமா அங்க.
அப்போ வந்து இவர் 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 கூட இருந்திருந்தாருன்னா இவரும் மேலே போயிருப்பார்.
அதுக்கு நீங்க ஒண்ணும் சொல்லல.
அப்போ எல்லாரும் சிரிக்கிறாங்க. அப்ப அது ஒரு நகைச்சுவையாக தானே சொல்கிறார் அவர்,
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு நகைச்சுவையாக இவர் இருந்திருந்தாருன்னா இவரும் போயிருப்பார் அப்படின்ட்டு மாதிரி. இப்போ அந்த இடத்துல ஆனால் அதுக்கு பிறகு தான் நான் அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே வந்தேன் ரூமில்.
அது நிஜமாவே அது நகைச்சுவை இல்லையே.
அதுக்கு பிறகுதான் வந்து அது அந்த அந்த இடத்துல ஒரு சுச்சுவேஷன் ஹேண்ட்லிங்கிறது வந்து, ஆனால் அப்போ வந்து நம்ம வந்து அதை என்ன எப்படி நான் அதை எடுத்துக்கிட்டேன்னா, மானம் ரோஷம் என்று நாங்கள் பார்த்தால் அரசியல் சக்தியாக முடியாது.
ஒருத்தனை அடிச்சு சிரிக்கிறது இல்லையா அது?
மானம் ரோஷம் என்று நாங்கள் பார்த்தால் அரசியல் சக்தியாக முடியாது.
லேசா முகம் சுளித்தால் கூட மான உணர்ச்சியோடு அந்த இடத்திலிருந்து வெளியேறுகிறவன் திருமாவளவன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பாத்திருக்காங்க.
சரி, இப்ப இவருக்கு என்ன?
மானம் கெட்டு பல்லை இழித்து காலை பிடித்து நக்கி பிழைக்கிறவன் அல்ல திருமாவளவன்.
அம்மா அதிர்ச்சி தான்.
என்ன?
பதவிக்காக எதையும் பேசுகிறவன் அல்ல திருமாவளவன்.
இதுவே போய் தான். போன உடனே இவன் சொல்லிட்டு தான் தண்ணியே குடிப்பான்.
லேசா முகம் சுளித்தால் கூட மான உணர்ச்சியோடு அந்த இடத்திலிருந்து வெளியேறுகிறவன் திருமாவளவன்.
இந்த பாரு, எங்க இனம் இருக்க, அது கவரிமான இனம். அது ஒரு முடி உதிர்ந்தாலும் உயிரோட இருக்காது, செத்து போகும்.